அறிமுக இயக்குனர் UDAYKUMAR இயக்கத்தில் ஆஹா ஓடிடி தளத்தில் வெளியாகியிருக்கும் LINEMAN உண்மைச் சம்பவத்தின் பின்னணியில் படமாக்கப்பட்ட சிறிய பட்ஜெட் திரைப்படம். LINEMAN சுப்பையா தூத்துக்குடி அருகே உள்ள உப்பள கிராமம் ஒன்றைச் சேர்ந்தவர். சுப்பையாவின் மகன் செந்தில். CHARlie LINEMAN சுப்பையா பாத்திரத்தில் தோன்றுகிறார். ஜெகன் பாலாஜி சுப்பையாவின் மகன் செந்திலாக வருகிறார். எலக்ட்ரானிக் என்ஜினியரிங் முடித்துள்ள செந்தில் சூரிய ஒளி மறைந்ததும் தெரு விளக்கு தானாக எரிவது போலவும் ஒளி வந்ததும் அணைவது போலவும் ஒரு புதிய தொழில் நுட்பத்தை கண்டுபிடிக்கிறார். இந்த புதிய தொழில் நுட்பத்தை செயல்படுத்தினால் பெரிதளவில் மின்சாரத்தை சேமிக்கலாம் என்பதால் இதை ஒரு புராஜெக்டாக அரசு அங்கீகாரம் பெற விண்ணப்பிக்கிறார். இது சம்பந்தமாக ஆட்சியரை சந்திக்கவும் முதல்வரை சந்திக்கவும் போராடுகிறார். அவரால் அது முடிந்ததா? அவர் முயற்சி என்ன ஆனது என்பதே கதை. உப்பள வாழ்க்கை, உப்பு வயல்களுக்கு நடுவே ஆங்காங்கே இருக்கும் வீடுகள், கனவுகள் கொண்ட தோழிகள், தந்தையே தாயுமாக இருக்கும் நாயகனின் வீடு, கண்டுபிடிப்பாளனை பைத்தியக்காரன் எனக் கூறும் ஊர், வில்லனத்தனம் கொண்ட பெருமுதலாளி, அவரது கையாள், பேச்சு திறனற்ற டீ கடைக்காரர் என தொடரும் ஆரம்ப காட்சிகள் நாம் நேரில் காண்பது போல் யதார்த்தமாக படமாக்கப்பட்டு இருந்தது. மனதை தொடும் நயமான காதல் காட்சிகள், மிகையில்லாத நடிப்பு, தூத்துக்குடி பேச்சு வழக்கு, ஆர்ப்பாட்டம் இல்லாத கிளைமாக்ஸ் ஆகிய அனைத்தும் அருமை. கந்துவட்டி கொடுமை, பழிவாங்கல், கொலை போன்றவை சமுதாய சீர்கேடுகள். இதனால் என்னவோ இப்படத்தின் கதைக்கு தொடர்பில்லை எனினும் இந்த சீர்கேடுகள் சம்பந்தமாக சில காட்சிகள் படத்தின் இரண்டாம் பாகத்தில் வருகின்றன. CHARlie LINEMAN சுப்பையா பாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். ஒரு உண்மையான கிராமத்து தந்தையை கண்முன் கொண்டு வருகிறார். ஜெகன் பாலாஜி புதுமுகம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். சரண்யா ரவிச்சந்திரன், விநாயகராக், அருண்பிரசாத், தமிழ், அதிதி பாலன் ஆகிய அனைவரும் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். விஷ்ணு கே ராஜாவின் ஒளிப்பதிவு, தீபக் நந்தகுமாரின் பாடல்கள், பின்னணி, சிவராஜன் படத்தொகுப்பு ஆகிய அனைத்தும் படத்துக்கு பலம் சேர்த்திருக்கின்றன. குறைகள் மிக குறைவு, நிறைவான நிறைகள் அதிகம். சிறிய பொருட்செலவில் ஒரு சிறந்த படைப்பு.